Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி சுண்டக்காய் வத்தக்குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தேங்காய் தக்காளி இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். அதுக்கு நான் சுண்டக்காய் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 15 பூண்டு அளவுக்கு எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் போல் நான் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இந்தளவுக்கு பொடுசாக நறுக்கிக்கோங்க. பூண்டை நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. இது வத்த குழம்புனால நான் நீல வாக்கில் நறுக்கியிருக்கேன். இப்போது கடாயை நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். புளிக்குழம்புனால எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டுருக்கேன். கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட சீரகம், வெந்தயம். வாசத்துக்காக நான் வெந்தயம் சேர்க்குறேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கருவேப்பிலையும் பெருங்காயத்தையும் போட்டு தாளிச்சுக்கலாம். குழம்பு வாசமாக இருக்கும், அதனால் நான் கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன வெங்காயத்தையுமே சுண்டைக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. சுண்டைக்காயில் உப்பு இருந்ததுன்னா அதை நல்லா அலசி தண்ணியோடு அலசிட்டு கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டு வதக்குங்க. இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். சுண்டைக்காய் நீங்கள் முதலே போட்டால் நம்ம உப்பு காரம்லாம் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் முதல்லையே சுண்டைக்காயை சேர்த்துட்டேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ரொம்ப மொறுமொறுன்னு வதக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இப்போது நம்ம இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். குழம்பு திக்னஸ்க்காக நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த மசாலா தூள் போடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த குழம்போட கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நான் வதக்கி விட்ருக்கேன் சிம்மில் வச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும், இது வேகிறதுக்கு கொஞ்சமாக அரிசி களைஞ்ச தண்ணியும் ஊற்றி நான் வேக வச்சுக்க போகிறேன். ஏற்கனவே சுண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நான் புளியை கரைச்சி புளி கரைச்ச தண்ணியை நான் ஊற்றிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, குழம்பு வந்து நீத்து போன மாதிரி இருக்கும். அளவாகவே தண்ணி ஊற்றுங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த வெள்ளைப்பூடு வெங்காயம் வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா பூண்டு நல்லா மசிகிற அளவுக்கு வெந்திருக்கு. குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்குது.
இப்போ நம்ம கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக வெல்லம் தான் போட்டிருக்கேன். வெல்லத்தை நுணுக்கி நான் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அது கூட நான் நல்லெண்ணெய் ஒரு 2 டீஸ்பூன் விட்றேன். குழம்பு நல்ல வாசமாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வச்சு நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம இதில் தேங்காய் தக்காளி எதுவுமே சேர்க்கல. குழம்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you for watching.